வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பச்சை பயிரில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்முடைய வீடுகளில் சமையலுக்காக பல்வேறு வகையான பருப்பு வகைகள் மற்றும் பீன்ஸ் வந்து பொதுவாக பயன்படுத்தப்பட்டு இருக்கு. நாம் சாப்பிடக்கூடிய உணவு வகைகளில் இவை எல்லாமே முக்கிய பொருளாக இருக்குது. அவற்றில் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கக்கூடியதான் பச்சை பயிறு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பச்சை பயிறு வந்து பார்த்தோம் அப்படின்னா கிரீன் கிராம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. புரோட்டீன், ஃபைபர் உள்ளிட்ட பல முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் அடங்கி இருக்கக்கூடிய ஒன்றாக பச்சை பயிறு இருக்குது. சுவையான ஸ்நாக்ஸில் ஆரம்பித்து சத்தான உணவுகள் வரைக்கும் சேலட்கள் அப்படின்னு பல உணவுகளை தயாரிக்கும் போது பச்சை பயிறு வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ பச்சை பயிறு எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். இதய ஆரோக்கியத்திற்கு நன்மைகளை வழங்கக்கூடிய ஃபைபர் மற்றும் பொட்டாசியம் ஆகிய இரண்டு முக்கிய ஊட்டச்சத்துக்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிர் இருக்கு. ஃபைபர் சத்து கொலஸ்ட்ராலுடைய அளவை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் பொட்டாசியம் வந்து பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். இதை தவிர பச்சை பயிரில் வந்து கொழுப்பு மற்றும் சோடியம் குறைவாக இருக்குது. இதன் காரணமாக இதய ஆரோக்கியத்திற்கு ஏற்ற ஒரு உணவாக பச்சை பயிர் வந்து இருக்கும். ஸோ நமக்கு வந்து ரத்த நாளங்களில் கொழுப்புகள் படிவு எதுவும் ஏற்படாமல் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும். இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் தொடர்பான பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். எடையை ஆரோக்கியமான முறையில் விரைவாக குறைப்பதற்கு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். பச்சை பயிரில் புரோட்டீன் மற்றும் ஃபைபர் வந்து அதிக அளவில் வந்து நிறைந்திருக்கு. இது இரண்டுமே எடை இழப்புக்கு உதவக்கூடிய குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள். ஸோ இதில் இருக்கக்கூடிய புரோட்டீன் வந்து மசில் மாசை உருவாக்குறதுக்கும் மற்றும் அதை பராமரிக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். அதே நேரம் பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஃபைபர் வந்து நம்ம நீண்ட நேரம் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஒரு ஃபுல்ஃபில்லாக திருப்தியாக உணர்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் இதில் இருக்கக்கூடிய கலோரிகள் வந்து குறைவு அப்படின்றதெல்லாம் உடல் எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கிறவங்க சிறந்த தேர்வாக பச்சை பயிரை தங்களுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ உடல் எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் குறைக்கிறதுக்கு பச்சை பயிரை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். செரிமானம் மேம்படுவதற்கு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். சிறந்த செரிமானத்திற்கு ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து அவசியம். அது வந்து இந்த பருப்பில் வந்து இருக்கிறதால செரிமான அமைப்பு சீராக இயங்குவதற்கு பச்சை பயிறு வந்து உதவி செய்யும். இதனால் சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தடுத்துக் கொள்ளலாம். செரிமான அமைப்பு தவிர குடல் ஆரோக்கியத்திற்கு பச்சை பயிறு வந்து சிறந்தது. இது தவிர ஃப்ரீ பயோட்டிக்ஸ்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிறு இருக்குது. இது குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு வகை ஃபைபர். அதனால் நம்ம உணவுகளை சாப்பிடுவோம். உணவுகள் வந்து எளிமையான முறையில் வந்து செரிமானமாகும். செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் கழிவுகள் மிக எளிமையாக வெளியேற்றப்படும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற எந்த விதமான செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளுமே நமக்கு இருக்காது.
ரத்த சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பாடு வைத்துக் கொள்வதற்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். பச்சை பயிறு லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது அப்படின்றதால இதை வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு வேகமாக அதிகரிக்காது. எனவே இது நீரிழிவு நிலை அல்லது ஃப்ரீ டயாபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு சிறந்த உணவு தேர்வாக இருக்கும். பச்சை பயிரில் நிறைந்திருக்கக்கூடிய நார்சத்து ரத்த ஓட்டத்தில் சர்க்கரை உறிஞ்சப்படுவதை மெதுவாக்குறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால நமக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபடுவதற்கு பச்சை பயிறு உதவிகரமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்படுவதற்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு தேவையான முக்கியமான மினரல்ஸ்களாக இருக்கக்கூடிய ஜிங்க் மற்றும் இரும்பு சத்து பச்சை பயிரில் அதிகம் காணப்படுது. இதில் இருக்கக்கூடிய ஜிங்க் ஆனது தொற்று நோயை எதிர்த்து போராடக்கூடிய இரத்த வெள்ளை அணுக்களை உருவாக்குறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே நேரம் உயிரணுக்களுக்கு ஆக்சிஜனை எடுத்து செல்லக்கூடியதற்கான இரும்பு சத்துமே பச்சை பயிரில் இருக்குது. ஸோ இதனால் இரும்பு சத்தானது நோய் எதிர்ப்பு மண்டலத்தினுடைய சரியான செயல்பாட்டிற்கான அவசியமான ஒரு சத்தாக இருக்குது. இதனால் நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தப்பட்டு இம்யூன் சிஸ்டம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களுமே குணப்படுத்தப்படும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளை நம்ம வராமல் தடுத்துக் கொள்ளலாம். கூந்தல் மற்றும் சருமம் ஆரோக்கியம் பெறுவதற்கு பச்சை பயிரை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். நமது சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிரில் இருக்கக்கூடிய புரோட்டீன் பெரிதும் உதவிகரமாக இருக்குது. புரோட்டீனானது சருமம் மற்றும் முடி செல்களை உருவாக்குவதற்கும் அதனுடைய சேதத்தை சரி செய்யறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இதன் மூலமாக பச்சை பயிர் வந்து பயோட்டின் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல மூலமாக இருக்குது. இதனால் இது முடி வளர்ச்சிக்கு தேவையான முக்கியமான ஒரு விட்டமின். இதனால் சருமமும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும், முடி வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும். அதாவது சருமத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள், கிருமிகள், இறந்த செல்கள் அது எல்லாமே நமக்கு வெளியேற்றப்பட்டு புத்துணர்ச்சியான பளபளக்கக்கூடிய சருமம் கிடைக்கும். எந்த விதமான சரும தொடர்பான பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த முகப்பரு, கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இது எதுவுமே நமக்கு இருக்காது. மின்னக்கூடிய சருமம் கிடைக்கும். கூந்தல் வந்து உள்ளிருந்து நம்மளுடைய முடி வந்து அடர்த்தியாக அழகாக கருநிறமோட வளர ஆரம்பிக்கும். உள்ளிருந்து முடி வந்து ஸ்ட்ராங்காக வளர ஆரம்பிக்கும். அதுக்கு வந்து பச்சை பயிறு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ கூந்தல், சருமம் இரண்டுமே நமக்கு பலமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிறு வந்து நமக்கு உதவிகரமாக இருக்கும். புற்றுநோயை எதிர்த்து போராடுகிறது பச்சை பயிறு. ஸோ நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை புற்றுநோய் எதிர்த்து போராடும். இதனால் நமக்கு அந்த கேன்சர் செல்கள் வந்து எதுவுமே நமக்கு வந்து பரவாது. கேன்சர் வந்து வராமலும் தடுத்துக் கொள்ளலாம், குணமும் படுத்திக் கொள்ளலாம். தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை பச்சை பயிறு எடுத்துக்கொண்டு நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.